பத்திற்கும் மேற்பட்ட புத்தக அரங்குகளுடன் பொருட்காட்சி திடலில் அனுமதி இலவசம். அனைவரும் வருக.
திருநெல்வேலி பொருட்காட்சி திடலில் நூத்தி பத்திற்கும் மேற்பட்ட புத்தக அரங்கம், தமிழக இலக்கிய ஆளுமைகளின் சொற்பொழிவு, பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சி, கண்காட்சி மற்றும் பயிற்சி அரங்குகளுடன் அனைவரும் வருக, அனுமதி இலவசம். மூன்று வரை பொருட்காட்சி திடலில் நூத்தி பத்திற்கும் மேற்பட்ட புத்தக அரங்கம், தமிழக இலக்கிய ஆளுமைகளின் சொற்பொழிவு, பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சி, கண்காட்சி மற்றும் பயிற்சி அரங்குகளுடன் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
நூற்றி பத்திற்கும் மேற்பட்ட புத்தக அரங்குகளுடன் பொருட்காட்சி திடலில் அனுமதி இலவசம். அனைவரும் வருக.
திருநெல்வேலியில் ஏழாவது பொருநை.
திருநெல்வேலி மாவட்டத்திலே பொருணை விழா இந்த ஆண்டு நாளை முப்பதாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதி முதலிலே பொருணை இலக்கிய விழாவாக முதல் பகுதி நடைபெற இருக்கிறது. அதன் பிறகு மூணாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை பொருணை நெல்லை புத்தக திருவிழா ஏழாவது புத்தக திருவிழாவாக நடைபெற உள்ளது. ஸோ இரண்டாவது இலக்கிய திருவிழாவும் ஏழாவது புத்தக திருவிழாவும் நம்முடைய மாவட்டத்திலே சிறப்பாக நடைபெற உள்ளது. தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை, பொது நூலகத்துறை உள்ளிட்ட துறைகளின் சார்பிலே பல்வேறு சிறப்பான உதவிகளும் நம்முடைய மாவட்டத்திற்கு இந்த நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அரசாணை வழங்கி நிதி ஒதுக்கீடு, சிறப்பு நிதி ஒதுக்கீடு எல்லாம் செய்து சிறந்த முறையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இலக்கிய திருவிழாவை பொறுத்தவரை இந்த நெல்லை சீமை என்று சொல்லக்கூடிய நம்முடைய நான்கு மாவட்டங்களை சார்ந்த முன்னோடி இலக்கிய ஆளுமைகள் இங்கே பங்கேற்கிறார்கள். அதாவது சாகித்ய விருதாளர்கள், அதே போல் மிக மூத்த எழுத்தாளர்கள், கவிஞர்கள் க எல்லாரும் பங்கேற்கிறார்கள். அது ஒரு பக்கம் இள இளைய தலைமுறையை சார்ந்த எழுத்தாளர்கள், கவிஞர்களும் பங்கேற்கிறார்கள். அதே போல் இலக்கிய ஆர்வத்தை மாணவர்களிடையே ஏற்படுத்தி மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாக எல்லா கல்லூரிகளிலும், நான்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கல்லூரிகளிலெல்லாம் சிறப்பான வாசகர் வட்டம் ஏற்படுத்தப்பட்டு, தமிழ் மன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டு, மாணவர்களிடையே தமிழ் இலக்கிய போட்டிகள், கவிதை போட்டிகள் எல்லாம் நடத்தப்பட்டு, மாணவர்கள் வந்து அவர்களுடைய படைப்புகள் எல்லாம் வந்து புத்தகமாக வெளியிடுவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் என்ன தமிழ் இலக்கியத்திற்கும் சரி, புதினம் எழுத்து ப உலகத்திற்கும் சரி, நெல்லை சீமையை சார்ந்த எழுத்தாளர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை தொடர்ந்து அளித்து வருகிறார்கள். அதனை சிற அதனை வந்து வெளி வெளிக்கொண்டு வரும் விதமாக ஒரு சிறப்பு தொகுப்பு, சிறுகதை தொகுப்பு ஒன்றும் பதிப்பிக்கப்பட உள்ளது. புத்தக கண்காட்சியிலே அது வெளியிடப்பட உள்ளது. நம்முடைய பகுதியை பொறுத்தவரை இன்றைக்கு இருக்கக்கூடிய முன்னோடி எழுத்தாளர்கள் அனைவரும் பங்கேற்கும் வகையிலே ஒரு இரண்டு நாள் சிறப்பு நிகழ்வாக நெல்லை மா நம்முடைய மாவட்ட பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய நேருஜி கலையரங்கில் கலையரங்கத்திலும் அருகிலே இருக்கக்கூடிய அந்த பிஎல்எம் திருமண மண்டபத்திலும் இரண்டு இடங்களிலே இலக்கிய திருவிழா, இரண்டாவது இலக்கிய திருவிழா முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது. நாளை நடைபெறக்கூடிய அந்த துவக்க விழாவிலே மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் விழாவினை தொடங்கி வைக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பல்வேறு இலக்கிய அரங்குகள், கவிதை அரங்குகள், மாணவர் விவாத மேடைகள் எல்லாமே நடைபெற இருக்கின்றன. அதே போல் புத்தக திருவிழாவும் மூன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை பப்பாசியோடு இணைந்து நம்முடைய மாவட்டத்திலே திருநெல்வேலி டவுன் பொருட்காட்சி திடலிலே அமைந்திருக்கக்கூடிய மாநகராட்சி வர்த்தக மையத்திலே முற்றிலும் குளிரூட்டப்பட்ட அரங்கிலே ஒரு சிறந்த முறையிலே ஒரு முன்னோடி நிகழ்வாக, சிறந்த நிகழ்வாக புத்தக திருவிழா நடைபெற இருக்கிறது. அந்த புத்தக திருவிழாவிலும் ஒவ்வொரு நாளும் கவியரங்குகள், கருத்தரங்குகள், பட்டிமன்றங்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் பங்கேற்கக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகள், அது வினாடி வினா நிகழ்ச்சி, பேச்சு போட்டி, கருத்தரங்குகள், பட்டிமன்றங்கள், அரசு அலுவலர்கள் பங்கேற்கக்கூடிய பட்டிமன்றங்கள் என பல்வேறு சிறப்பான நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. அதே போல பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் நிகழ்வுகளுக்கு வர இருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் இந்த இரண்டு விழாக்களிலும் நல்ல முறையில் அதிக அளவில் பங்கெடுத்து சிறப்பு செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.